இன்றைய நாள்ல கார்த்திகை தீபம், தீப திருநாள்னு சொல்லுவாங்க. மூலம் எப்படி வெளிப்படணும்னு எல்லாரும் ஆசைப்படுறீங்களோ அந்த மூலத்தையே மறுமடங்காக்கிறதுக்காக தான் இந்த கார்த்திகை தீப நாள் கொண்டாடப்படுதுங்க. குருவுடைய பிரசித்தி பெற்ற சீடர்கள்லாம் எப்படி இருக்கணும்னு குரு ஆசைப்பட்டாராங்க. அப்படி ஆசைப்பட்ட குருநாதருக்கு 3லிருந்து 60,000 சீடர்கள் தேவைப்பட்டாங்களாங்க. ஒன்று ரெண்டுலாம் இல்லைங்க, சுமார் 60,000 சீடர்களை ஒரு குருநாதர் தன்னுடைய இந்திரிய பற்றிலிருந்து முழுமையா வெளிப்படணும்னு ஆசைப்படும் பொழுது ஒவ்வொரு சீடர்களையும் ஒவ்வொரு நிலைக்கேற்ப அவர்களை மாற்றி அமைக்கவும் அவர்களுடைய நிலையின் தன்மையை தன்னுடைய குரு சித்திரர்கள் என்ற புத்திரர்கள் என்ற பெயரிலையும் அழைச்சாராங்க. அப்படி சித்தர்களாகவும் புத்திரர்களாகவும் உருவாக்கின ஒவ்வொருவரையும் ஞான போதர்கள் என்ற பெயர்கள்ல அவரே உருவாக்க 18 சித்தர்கள் என்ற பெயர் சூட்டி அழைச்சாராங்க. இப்படி இங்க இருக்கிற 18 சித்தர்களுடைய ஆலயத்துல தன்னுடைய மூலமே இவர்கள் அனைவரின் மூலமா இருக்கணும், தான் எப்படி படைக்கப்பட்டோமோ அதே போல் தன்னுடைய சீடர்களும் படைக்கப்படணும்னு ஆசைப்பட்டாராங்க. ஒருவர் இல்லைங்க, ஓராயிரம் பேரை முதல் முறையா தன்னுடைய சீடர்கள் என்ற தகுதி கொடுத்து உருவாக்கும் பொழுது அதுல அனைவருக்குமே அதனுடைய பாகுபாடுக்கேற்ப முழு ஆகமம் செய்யப்பட்டதாங்க. அந்த ஆகுபாடை யாருக்கெல்லாம் கொடுக்கணும்னு நினைச்சாரோ அதனுடைய திருநாளை கார்த்திகை தீப திருநாள்னு கொண்டாட ஆசைப்பட்டாராங்க. ஆனா ஒவ்வொரு வருடமும் அந்த கார்த்திகை மாதம் ஏற்படுற முழு பௌர்ணமி அன்று குரு சீடர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற முழு உபதேசமும் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு 6 மூலங்களை ஒரு சீடன் உருவாக்கி இருக்கணும். அந்த 6 மூலத்திலிருந்து தன்னுடைய சூடன் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு தன்னுடைய குருவை காட்டும் எந்த பக்கமும் குருவாகவே தெரியணும்னு ஆசைப்பட்டாராங்க. ஒன்று இல்லைங்க, ஓராயிரம் சீடர்களை உருவாக்க குரு எவ்வளவு போராடி இருப்பாருங்கிறதுக்கு இந்த 18 சித்தர்கள் தாங்க முழு காரணமா இருக்கிறாங்க. ஒருத்தருக்கு மட்டும் இதுல மூலபந்தம் என்ன கொடுக்கப்பட்டதுன்னா, எல்லோருக்குமே ஞானங்கிறது எப்படி இருக்கணும், ஞானத்தின் அதிபதி எப்படி இருக்கணும், குருங்கிறவர் எப்படி இருக்கணும், குருவின் மூலம் எப்படி இருக்கணுங்கிறத இந்த இடத்துக்கு பெயர் சூட்டப்பட்டதை வச்சு எல்லாரும் தெரிஞ்சுக்கலாங்க. ஒவ்வொரு இடத்துலயும் கோவில், ஆலயம், திருத்தலம் அப்படிதாங்க பேர் வைப்போம். ஆனா இங்க நாங்க பெயர் சூட்டிருக்கிற இடம் என்ன தெரியுமா? மூலம்ங்கிறது தாங்க எங்களுடைய கோயிலுடைய பெயரு. மறுமூலம் அப்படின்னு சொன்னாலும் அதுக்கும் திருமூலம்னு பெயர் சொன்னாலும் சரிங்க, மூலம்ங்கிற ஒரே ஒரு வார்த்தையிலேயே எங்களுடைய ஆலயத்தோட பெயரை முழுமையா நாங்க நிறைவு செய்ய ஆசைப்பட்டோங்க. அப்படி ஆசைப்பட்டதுக்கு முழு திருத்தலமா இருக்கிற இந்த இடம் பாக்குறதுக்கு வேணா ஒரு சிறு பலிபீடமா வேணா இருக்கலாங்க. ஆனா இங்க அமைஞ்சிருக்கிற அனைவருமே மிகப்பெரிய வள்ளல்களா இருக்கலாம், மிகப்பெரிய கோடீஸ்வரர்களா இருக்கலாம், மிகப்பெரிய ஆகம வித்துக்கள் அனைத்தையும் அடைந்தவர்களா இருக்கலாங்க. எல்லா குருமார்களும் நீங்க எங்க வேணாலும் தேடி அடையலாங்க. ஆனா இங்க குரு உலகத்துல துருவ நட்சத்திரமா இருக்கிற மகா பெரியவர்கள் கூட இந்த முழு மூலத்தையும் உச்ச நிலையில காட்டிதான் இங்க உரு கொடுக்கப்பட்டிருக்காங்க. காலத்தையே கணிக்கக்கூடிய காலங்கிநாதர் ஆகட்டும், குருவின் திருமூலத்தை அடி கொன்றிய திருமூலரா இருக்கட்டும், உச்ச நிலையை காட்டுகின்ற குருவின் ஆகம வித்தாகிய திருவருட் செல்வர்களாகட்டுங்க, அனைவருக்குமே குருவின் புத்திரர்கள் எப்படி இருக்கணுங்கிறதுக்கும் சித்தர்களின் வழிபாட்டு முறையை நாங்க இந்த மூலத்திலிருந்து எப்படி வெளிப்பட்டு நாங்களும் சித்தலாகலாம், எங்களுக்குள் சித்த நிலை எப்படி உருவாக்கப்படணுங்கிறத முழு தெளிவாகவும் இன்றைய காலகட்டத்துல மக்களுக்கு சராசரி மனநிலைக்கு ஏற்ப முழுமையா தெளிவு கொடுக்கும் பட்சத்துல எல்லோரையும் அதே சித்தனாக்கும் தகுதியும் உரு கொடுத்துட்டு இருக்காருங்க. குருவின் சித்தம் எப்படி இருக்கணும், குருவின் சித்தர்கள் எப்படி இருக்கணும், ஞானம்னா அவர்களின் அனுபவ ரீதியா எப்படி எடுத்துக்கணும், வளர்கின்ற காலங்கள்ல இருந்து இன்று வரை குருவின் சீடர்கள் எல்லாம் எப்படி எல்லாம் உரு கொடுக்கப்பட்டாங்கிறதுக்கு இந்த பீடமே முழு சாட்சி பீடமா இருக்குங்க. இது எங்க இருக்குங்கிறதுக்கு மறுபடியும் ஒரு இடத்த சொல்றேங்க. நாகப்பட்டினம் மாவட்டம் முழு மூலநாதர், அதாவது எங்கள் குருநாதர் குரு தவசுதநாதர் என்ற பெயர்ல இருக்கிற முழு மூலநாதர். இது இந்த பூமியின் மூலம் எங்க இருக்குன்னு இதுவரை யாருக்குமே தெரியாதுங்க. பூமி உருவாக்கப்பட்ட காலம் சுமார் 20,000 ஆண்டுகள் இருந்து 20 லட்சம் ஆண்டுகள் வரைக்கும் சொல்லுவாங்க. அந்த ஆண்டுகள் இருந்து இன்று வரை இந்த மூலத்தை யார் ஒருவர் கணித்தாரோ இந்த பிறவிய இந்த பூமியில இதுவரை 60 முறை எடுத்திருக்காருங்க. ஒரு முறை ரெண்டு முறைலாம் இல்லைங்க. இப்பிறவிய இந்த நாகை மாவட்டத்திலேயே இதுவரை இவருடைய பிறவி 60வது பிறவின்னு கூட சொல்லிக்கிறாங்க. யாருக்காக இந்த பிறவி எடுத்தாரோ அது முழுமையடையும் வரை யாருக்குமே அவருடைய விளக்கம் கொடுத்ததில்லை. பிறவி கடனையும் முழுமையா நிவர்த்தி செஞ்சது இல்லையாங்க. இங்க 60 நாயனார்கள் எத்தனை பேர் இருக்கிறார்களோ அவர்கள் அனைவருமே மூலவர்களா இருக்கிற தகுதி கொடுத்திருக்காங்க. ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் இல்லைங்க. சுமார் 9000 பேரை உருவாக்கி தன்னுடைய சித்தர்கள் என்ற தகுதிக்கு கொடுக்கும் பொழுது அதுல மிகவும் சித்தர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒரு சிலருக்கு மட்டும்தான் அது மிகப்பெரிய வாய்ப்பு கிடைச்சதாங்க. அந்த வாய்ப்புகளை யாருக்கெல்லாம் கொடுக்கப்பட்டதோ அவர்கள் எல்லாமே இங்க இருக்கிற 18 சித்தர்கள்ல ஒரு நிலையை அடைஞ்சிருக்காங்க. அதுவும் கொடுத்தவர் எப்படி இருக்கின்றாருங்கிறத மறைமுகமா தான் நாங்க காட்டியிருக்கோம். ஆனா கொடுக்கப்பட்ட நிலை எல்லோருக்குள்ளேயும் இன்னும் வெளிப்பட வெளிப்படதான் ஒவ்வொருத்தருமே அந்த சித்த நிலையின் முழு ஆகமும் எங்க இருக்கின்றதோ அந்த நிலைய அவர்களே முழுமை அடைவாங்களாங்க. இதுவே நாங்க சித்த நிலையை சொல்லிட்டு இருக்கோம்னா இங்க அம்மனுக்கு குலவாழி அம்மன் ஒரு பெயரை சூட்டிருக்காங்க. யாருக்குமே தெரியாது ஒரு குலத்தை எப்படி முழுமையா விருத்தி அடைய செய்யணும், குலத்தை எப்படி உரு கொடுத்தாரோ அதற்கு பின்னாடியே அவங்களுடைய கேணின்னு சொல்லுவாங்க, கிணற்றுக்கு அடியில தான் அவங்க அமர்ந்துட்டு இருக்காங்களாங்க. குரு எந்த மூலத்தை உரு கொடுக்கணும்னு நினைச்சாரோ அந்த திசையில முதல் முதல் கணிக்கணும்னு ஆசைப்பட்டாராங்க. கணிக்க ஆசைப்பட்ட பொழுதே அதற்கான ஒரு சீடர் பிறப்பெடுத்து வரும் பொழுது அவருக்கு பிறப்பின் பொழுதே முழு ரகசியம் தெற்கு திசையிலிருந்தே கணிக்கப்படட்டுன்னு அவங்கள தெற்கு வாசல்லே அமர வச்சாராங்க. மேற்கு கோபுர வாசல்ல தன்னுடைய சீடர்கள் 2 பேரை அடி வைக்கணுங்கிறதுக்காக பலிபீடமா அமர வச்சாராங்க. 3 பஞ்சாமிர்தங்களை கொடுக்கணுங்கிறதுக்காக மும்மூலநாதர்களா ஆதி சர்ப நிலைய 5 பேருக்கு கொடுத்திருக்கிறாங்க. இன்னும் ஒருத்தரை மூலவரா காட்டியிருக்காங்க, அவருக்கும் அதே தெற்கு திசையும் கொடுத்திருக்கிறாருங்க. சர்ப விருட்சமா வேப்ப மரமா இருக்குங்க. இங்க எதுக்காக இந்த வேப்ப மரம் வச்சிருக்காங்க, ஏன் இங்க சர்பத்தை வச்சிருக்காங்கிறதுக்கான எங்களுடைய ஊடகத்துல மூமூல விளக்கங்களையும் கொடுத்திருக்கோங்க. சங்ககால இலக்கியங்களை இதுவரை முத்தமிழ்னு சொல்லுவாங்க. அந்த முத்தமிழ்னா என்னங்கிறதுக்கு ஒரே ஒரு விளக்கத்தை தான் கொடுக்கலாங்க. இது என்ன விளக்கங்கிறதுக்கு யார் ஒருவர் தன்னுடைய 3 உடல் தத்துவத்தை முழுமையா உணர்ந்து சூழ நிலையிலிருந்து ஸ்தூல உடலை மறக்கின்றார்களோ ஆத்ம நிலையை அவர்கள் உணர்ந்து அவர்களே ஆத்மநாதர்களா மாறலாங்கிறது தான் இங்க நாங்க இரண்டு விருட்சங்களை வச்சு மூன்று மூலங்களை காட்டியிருக்காங்க. எங்களுடைய வாசல் தெற்கு வாசல். இதுவரை நீங்க எந்த கோவிலுக்கு போனாலும் கிழக்கு வாசல் கோபுரம் இருக்கும், இல்ல மேற்கு வாசல் கோபுரம் தாங்க இருக்கும். இது முழுக்க முழுக்க தெற்கு வாசல்ல வச்சு உங்களையும் அலங்கரிக்க ஒரே ஒரு பாகுபாடு இருந்தா போறோம். நீங்க யாருன்னு உணரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய ஆதி மூலநாதரா குருவே இருந்து இரண்டு விருட்சங்களை உங்களுக்குள்ள கொடுத்தாருன்னா அடுத்த 6 மாதங்களுக்குள்ள நீங்களும் சித்தனாகலாம். அதுவும் எத்தனை ஆட்காட்டிகள் இருந்தாலும் போதும், உங்களுடைய நாட்காட்டியில ஒரே ஒரு சூடம் ஏத்துங்க. உங்கள் உள்ளம் குளிரும் பொழுது நீங்கள் யார் என்பதை உங்களுக்குள்ளிருந்தே அவர் பெரு விளக்கமா கொடுப்பாருன்னு சொல்றாங்க. தாட்சாயண மூர்த்தியா இங்க எல்லோரையுமே உரு கொடுக்கதான் குரு தெற்கு வாசல திறந்து வச்சாருங்க. ஒரு சீடர் இல்லைங்க, இங்க இருக்கிற எல்லோருக்குமே மங்களகரமா இருக்கணும் மட்டும் இல்ல, மஞ்சள் நிறம் எதுக்கு கொடுத்தாங்கிறதுக்கு ஒரு குரு ஒரு சீடன் இந்த இருவருமே சனி சமநிலையில இருக்கணும், அவர்களுக்கும் அதே சமநிலையை கொடுக்கணுங்கிறதுக்காகத்தான் மஞ்சள் நிற ஆடையை கொடுத்தோம். மறு உபகாரம் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு தன்னுடைய ஆதி நிறம் எதுங்கிறதுக்கு அவர் வெண்ணிற ஆடையிலையும் முழு மூலமா இருக்கிற குருநாதரு என்றும் மாறா தகையது என் நிலை யாருக்கு கொடுப்பினும் தன்னிலை அவர்களுக்கு கொடுக்கப்படும்னு உச்ச நிலையை கொடுத்து அழகு பார்த்துக்கிட்டு இருக்காராங்க. பீடத்தை இதுவரை நீங்க அலங்கரிக்கிற இடம் எவ்வளவோ இடங்கள்லாம் பயணிச்சிருக்கலாங்க. எவ்வளவோ அடி தூரம் இருக்கலாம், 4 கோபுர வாசல் இருக்கலாம், குளம் எல்லாமே இருக்கலாம். ஆனா இங்க இருக்கிற பஞ்சபூத தத்துவத்தை நீங்க எந்த கோவில்ல போனாலும் உயிரோட்டமா உணரவே முடியாதுங்க. பதஞ்சலி யோக சாஸ்திரத்தை இங்க நாங்க வடிச்சிருக்கிற அருவங்கொள் யோகம் இன்னும் பாத்தீங்கன்னா அக்னி குண்டத்தையே 6 பட்டையிலிருந்து 8 பட்டைக்கு மாத்தி இருக்கோங்க. சதுரங்கநாதர்கள் எங்கிருந்து வெளிப்படணும்னு நினைச்சாங்களோ அங்கிருந்து அவர்கள் அனைவருக்குமே உச்சகட்டம் ஒன்னே ஒண்ணுதாங்க. மூலவருக்கு யார் முழு தகுதி பெறுகின்றார்களோ அப்போ இந்த மூலமும் முழுமை பெறும்னு சொல்லி இந்த மூலத்தையே தன்னுடைய ஆதி மூலநாதருக்கு முழுமையா சமர்ப்பணம் செஞ்ச இடம் தான் இந்த மூலஸ்தானங்க. ஒரு இடத்த கருவறையை மட்டும்தான் மூலம்னு சொல்லுவாங்க, மூலவர் சன்னதின்னு சொல்லுவாங்க. ஆனா நாங்க இந்த இடத்தையே முழு மூலமாக்கி மூலவர்கள் அனைவரையும் குறிப்பிட வச்சிருக்கிற ஒரே ஸ்தலம், ஒரே ஒரு ஸ்தலம். மீண்டும் ஒரு முறை குறிப்பிடுறேங்க, இங்க ஒருத்தர் மட்டும் மூலவர் இல்லைங்க. ஒரு கோவில்னா ஒரே ஒரு கருவறையில் இருக்கிற மட்டும்தான் மூலவர்னு சொல்லுவாங்க. இங்க இருக்கிற அனைவருமே மூலவர்னா அப்ப இந்த இடத்துக்கு என்ன பெயரை சூட்டணும்னு நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அனைவருமே இங்க மூலவர்களாகவும் மூலத்தின் அதிபதியாக எங்கள் குருநாதரையும் உச்சத்துல காமிக்கதான் இப்பேற்பட்ட மூலத்தை நாங்க பெருங்கடல் எடுத்த பெருமான் நாயனாருக்கு முழு கடல் ஒடித்த 3 சமஸ்தானங்களை முழுமையாக்கி கொடுத்திருக்கோங்க. இன்று வரை வெற்றி வாகை சூடணும்னா இலை பொருத்தி, காய் பொருத்தி, கனி பொருத்தி பார்க்க மும்பழங்களையும் யார் முடிக்கிறாங்களோ முக்கனியை அவர்கள் ருசிக்கிறாங்கன்னு சொல்லி 3 கனி, பலா, வாழை, இன்னொன்னு மா, இந்த 3 கனிகளையும் யார் ஒருவருக்கு முழுமையான விளக்கம் கிடைக்கின்றதோ அந்த முக்கனி கிடைத்த சீடர்கள் அனைவருமே மூலவர்களாகும் தகுதியும் கொடுக்கப்பட்டு உச்சஸ்தானத்தில் உயரிய நோக்கம் அடையட்டும். அவர்கள் உலக நோக்கு என்றும் உலகம் சமநிலை பெற வேண்டும், உலகிற்கு அவங்களும் பயனுள்ள கருவியா இருக்கணுங்கிறத உச்ச நிலையில குறிப்பிட நீங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குங்க.
இங்க சொக்கநாதருக்கு கார்த்திகை தீபம் விளக்கு போட்டிருக்காங்க. எல்லோருமே கார்த்திகை தீபனா எங்க ஏறினோங்கிறதுக்கு இந்த இடம் தாங்க முழு சான்று. இன்று இல்லைங்க, 20,000 ஆண்டுகள் கழித்தாலும் இந்த ஊடகத்துல குறிப்பிடப்பட்ட மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, இங்க ஏத்துற ஒவ்வொருத்தருடைய தீபமும் தனக்குள்ள எரியுதுங்க. அது எல்லோருக்கும் தெரியணுங்கிறதுக்காகத்தான் மீண்டும் ஒரு விளக்கு தீபத்தை வெளியிலயும் போட்டு தனக்குள்ள இருக்க தீபம் எப்படி சுடர் விட்டு அழியாத பெரும் ஜோதியா இருக்கிறதோ அதே போல இங்கேயும் பெரும் ஜோதியா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த கார்த்திகை திருநாள் அன்று முழு குரு பௌர்ணமியாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோங்க. இன்றைய நாள்ல எல்லோருக்கும் பெரும் பௌர்ணமி யாருக்காக உருவெடுக்கின்றதோ கார்த்திகை திருநாள நாங்க முழுமையா கொண்டாட எங்க குருநாதருக்கு முழு சமர்ப்பணம் செஞ்சுக்கிறோங்க. வடக்கு, தெற்கு, மேற்கு, கிழக்கு இதுல எல்லா திசைகளையும் 4 கோணங்கள்ல கணிச்ச எங்க குருநாதருக்கு மீண்டும் சதுரங்கநாதர்னு சொல்லி உச்சகட்டத்தில் என்றும் உயரிய நோக்கம் இருக்கின்ற எங்க குருநாதருக்கு சமர்ப்பணம் சொல்லி முடிச்சுக்கிறோங்க. குருவே சரணம், குருவடி சரணம், திருவடி போற்றுங்க.